நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளையும் வணக்கத்தையும் இன்றைக்கி தெரிவித்துக்கொள்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்ட ஆ மணி அவர்களுக்கு இன்று வெற்றி பெற்றிருக்கார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கொள்கின்றோம் இந்த தோல்வியை வந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல விஷயமா என்னென்னா இன்னும் நிறைய செய்யணும் போல இருக்குது அப்படின்றது தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது இதை நான் வந்து எப்படி பார்க்கிறேன்னா இந்த தர்மபுரி தொகுதியில இன்னும் நிறைய உழைக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன் நான் எனக்கு அந்த தர்மபுரி தொகுதியில வெற்றி வாய்ப்பு கிடைத்திருந்தால் இன்னும் எவ்வளோ பண்றதுக்கு நான் தயாராக இருந்தேன் நிறைய விஷயங்களை செய்வதற்கும் நிறைய செய்யணும் ஒரு ஒரு தொகுதிக்கும் செய்யணும் ஓட்டு போட்ட ஜனங்க ஓட்டு போடாத ஜனங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல அனைவருக்குமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று நான் ஒரு முழு மனதோடு தான் நான் இங்கே தேர்தலில் போட்டி போட்டேன் இருந்தாலும் என்ன பண்ணுறது நம்ம இன்றைக்கி வந்து அந்த வெற்றி வாய்ப்பு போய்விட்டாலும் தர்மபுரி என்பது என்னுடைய ஊராக தான் நான் நினைக்கிறேன் இங்கே கண்டிப்பாக வந்து இன்னும் இந்த மக்களுக்கு எதாவது செய்யணும் அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது என்னுடைய கடமையாக நான் நினைக்கின்றேன் நாலு லட்சம் வாக்கா வாக்காளர்கள் எனக்கு எனக்கு வேணும் அன்புமணி வந்து நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்பிக்கையோட எனக்கு வாக்களித்திருக்காங்க அந்த நாலு லட்சம் ஜனங்களுக்காகவாவது நான் கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் வாய்ப்பு இருந்தால் எல்லாருக்குமே செய்திருப்பேன் இன்னைக்கு அது இல்லாத போயிட்டதுனால நம்ம என்ன செய்ய முடியுமோ கண்டிப்பாக நான் அதை செய்வேன்னு உறுதியா இருக்கேன் முதல் முதல்ல அரசியல் களத்துல இருந்து இந்த தேர்தல் நினைக்கிறீங்க தேர்தல சந்த முதல் முதலாக அரசியல் காலத்துலன்னு தேர்தலில் இன்றைக்கி நான் வேட்பாளராக போட்டியிடுவது தான் முதல் முதல் முறை ஆனால் தேர்தலில் பார்த்துருக்கிறது பல முறை எனக்கு இருந்தே நான் எங்கள் வீட்டில் தேர்தலில் பார்த்துருக்கிறேன் என்னுடைய எங்கள் தாத்தாணின்னு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருந்திருக்காது அவர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் கட்சி கொறடாவாக இருந்தவர் அதனால் அவர் தேர்தலில் ஜெயிச்சு வரும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது நான் சின்ன பொண்ணாக இருந்திருப்பேன் ஆனால் என்னுடைய தந்தை தேர்தலில் பெரியர் ஐயா அவர்கள் வந்து தேர்தலில் பல முறை நின்று இருக்கிறாரு அவர் இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார் அதனால் அவர் எப்படி வருவார் எப்படி அதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன் என்னுடைய கணவர் மருத்துவர் அங்குமணி அவர்களும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் நின்று களம் கண்டு நிறைய சாதனைகளை படித்தவர் அதே போல் அவர் இதே தருமபுரியிலே தொகுதியில் நின்று தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இருந்தவர் நான் எல்லாமே வெற்றி தோல்வி என்பது இரண்டுமே ஒரு ஒன்றாக தான் நம்ம கருதணும் வெற்றி அடைஞ்சுனா அது சந்தோஷம் தான் அதனால் நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கும் நம்ம நிறைய விஷயம் எளிதாக செய்து இருக்க முடியும் இப்போ எல்லாமே போராட்டம் பண்ணி செய்கிற மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இல்லையா முன்னாடின்னா நம்ம வெற்றி இருந்ததுன்னா நம்ம போய் கேட்டு உரிமையாக கேட்டு எந்த விஷயத்தையும் பெறலாம் இன்றைக்கி வந்து அந்த போராட்டம் செய்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்கூடிய அந்த தான் இன்றைக்கும் இருக்கிறோன்னு நினைக்கிறேன் அதனால வெற்றி வாய்ப்பை நான் வந்து நிறைய முறை பார்த்துருக்குறேன் தோல்வியும் பார்த்துருக்குறேன் அது வந்து ஒன்றும் நம்ம தலைக்கு ஏறக்கூடாது அப்படின்றதையும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் இருந்தாலும் நிறைய உழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாகுது

மற்றும் வேட்பாளர் ஒரு நல்ல நல்ல பெண்ணை இந்த அம்மா நல்லா வந்தால் செய்வாங்கன்னு நம்பிக்கை வைத்து எனக்கு வாக்களித்தாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கொள்கிறேன் உங்களுக்காக என்றைக்குமே நான் உழைக்க தயாராக இருக்கிறேன் எப்பயும் வருவேன் என்றைக்கும் வருவேன் நீங்களாம் என்னுடைய மனதில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்கிறீங்க நான் வந்து உங்களை வாக்காளர்களாகவோ இல்லை வெறும் ஓட்டு போடுற ஓட்டு போட்ட வாக்காளர்களாக பார்க்கவே இல்லை நான் அப்பயே சொன்னேன் என்னுடைய தர்மபுரி ஜனங்கள் வந்து என்னுடைய சகோதரர்களாகவும் சகோதரிகளாக தான் நான் பார்க்குறேன் அப்படி இருக்கும்பொழுது அவங்கள நான் என்றைக்கும் மறந்துடவும் மாட்டேன் விட்டு கொடுக்கவும் மாட்டேன் எப்பயுமே நான் வந்துட்டு இருப்பேன் அவங்களுக்காக என் உழைப்பு எப்பயுமே கிடைத்து கொடுக்கும் தருமபுரியை பொறுத்த வரைக்கும் அது என்னுடைய என்னுடைய வீடாக தான் தாய் வீடாகவும் நான் வந்த வீடாகவும் தான் நான் நினைக்கிறேன் அதனால கண்டிப்பாக நான் இங்க என்னுடைய மக்களுக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பா செய்து கொண்டு தான் இருக்கேன் தமிழகத்துல ஒட்டுமொத்தம் வந்து திமுகவே வந்து பாத்தீங்கன்னா தொகுதியில வந்து இருக்கு இந்த சூழல வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்பு இப்போ இவங்களுக்கு வந்து எதிர்கொக்கக்கூடிய சவால்கள் வந்து நீங்க எப்படி தலைமை எப்படி இருக்கும் இப்போ எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்துருந்தாங்க இல்லையா தேர்தல் அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றணும் அதுதான் நியாயம் இல்லையா இந்த தர்மபுரி தொகுதி வரைக்கும் தண்ணி கொண்டு வர வாக்குறுதி கொடுத்திருக்காங்க வந்தவங்க அத்தனை பேரும் அந்த தண்ணியை அவங்க கொண்டு வரணும் தருமபுரிக்கு தண்ணி தானே கேட்கறாங்க என்ன தருமபுரி மக்கள் என்ன கேட்குறாங்க குளிக்கிறதுக்கு தண்ணி வேணும் விவசாயத்துக்கு தண்ணி வேணும்னு கேக்கிறாங்க வேலை இல்லைன்றாங்க அந்த அந்த அதை எல்லாம் அவங்க கொண்டு வரணும் அதை கொண்டு வரத்துக்கு எல்லாரும் வந்து வாக்குறுதியை மேடைக்கு மேடை சொல்லிட்டு போயிட்டாங்க நாங்கள் தண்ணி கொண்டு வரோம் நாங்கள் தண்ணி கொண்டு வரோம் அந்த தண்ணியை கண்டிப்பாக கொண்டு வரோம் கொண்டு வந்தால் சந்தோஷம்தான் கொண்டு வரணுமே கொண்டு வரட்டும்